சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற சர்வ நியாயாதிபதியாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே துதியும் கனமும் என்றென்றைக்கும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க சங்கீதம் 71 4ஆம் வசனம். என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். துதிக்க எரேமியா 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். தேவ ஜனமாய் இருக்கிற நாம் இந்த நாளில் கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டியது, நம்முடைய தேசத்தில் பொல்லாதவர்கள் நம்மை ஆளக்கூடாது என்றும், துன்மார்க்கருடைய கைகளுக்கும் நியாயக்கேடு செய்கிறவருடைய கைகளுக்கும் சிறுமைப்பட்டவர்களை கர்த்தர் காத்து ரட்சிக்க வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதியும் உண்மையும் உள்ள தேவனாய் இருக்கின்றபடியால் எளியவர்களின் நியாயத்தை நிலைநாட்டி அவர்களுடைய ஆத்துமாவை பொல்லாதவருடைய கைகளுக்கு தப்புவிக்கிறார். மேலும் சத்ருவின் பொல்லாத கிரியைகளுக்கும் நம்மை தப்புவித்து காக்க வல்லமை உள்ள தேவனுமாய் இருக்கிறார். ஆகவே அதற்காக நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் போற்றி துதித்து உயர்த்துவோம்.